இன்று இந்த தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய திரு சுரேஷ் சம்பந்தம் அவர்கள் ஒரு போர்ட்டலை இன்னைக்கு லான்ச் பண்ண இருக்கிறோம். அவர் உருவாக்கி இருக்கக்கூடிய அது இன்னைக்கு லான்ச் பண்ண இருக்கோம். அந்த லான்ச்சிங்க்கு அதை இன்னைக்கு மக்களுக்கு அர்ப்பணிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர், கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு இந்த தேர்தல் அறிக்கை குழுவின் சார்பிலே என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மிகப்பெரிய ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டு வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மக்களிடம் செல்லுங்கள், மக்களிடம் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை கேளுங்கள் என்ற அந்த மைய கருத்தை வைத்துக் கொண்டுதான் ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. மக்களுடைய கருத்துக்களை கேட்டு உருவாக்கப்படும் இந்த தேர்தல் அறிக்கை தொடர்ந்து கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு தேர்தல் அறிக்கையாகத்தான் எப்பொழுதுமே இருந்திருக்கிறது. அந்த வழியிலே இன்று இந்த செயலி, இந்த போர்ட்டல், ஒரு வலைதளம், வலைவாசல் என்று அழைக்கலாம். அந்த வலைவாசலை இன்று நாங்கள் தலைவர் நம்முடைய அண்ணன் அவர்களின் கைகளால் இன்று மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க இருக்கிறோம். இதுல மக்களுடைய, சாதாரண மக்களுடைய கருத்துக்கள், ஏன்னா நீங்க எந்த குழுவிலையும் ஒரு உறுப்பினராகவோ இல்லைன்னா எதை சார்ந்து இருக்கக்கூடியவராக இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களை நீங்க எதை தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த போர்ட்டல் வழியாக நீங்க பேசலாம், இல்லைன்னா அதுல டைப் பண்ணலாம், உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் அதில் பதிவிடலாம். அதை அந்த போர்ட்டலில் இருக்கக்கூடிய ஏஐன் வழியாக எந்த இடத்துல இருந்து வரீங்க, என்ன மாதிரி கருத்து, உங்களுடைய கோரிக்கை என்ன, இவற்றையெல்லாம் பகிர்ந்து பார்த்து அதை எங்களுக்கு ரெக்கமெண்டேஷன்ஸாக இந்த போர்ட்டல் வழங்கும். அதை இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் லான்ச் பண்ண இருக்காங்க. அவருக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை இந்த குழுவின் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறேன். சுரேஷ் சம்பந்தன் அவர்களுக்கும் இதுவை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.